ஜாதி ஆணவ படுகொலை. காதல்ங்கிறது எந்த சாதின்னு பார்த்து காதல் வருமா? இந்த சாதின்னு பார்த்தெல்லாம் தெரியாது. ஒரு முதல்ல மனுஷன் உருவானதா சொல்றாங்க. ஆதாம் ஏவாள் அப்படிங்கிறது தான் முத முதல்ல உருவானதாக பைபிள்ல சொல்றாங்க. ஆதாம் ஏவா, ஆதாம் ஒருத்தர், ஏவாள் ஒரு பெண்மணி, ரெண்டு பேரும் தான் முத முதல்ல இணைஞ்சாங்க. அவங்களிருந்து தான் மனுஷன் உருவானான்னு சொல்றாங்க. அந்த ஆதாம் ஏவாளும் காதலிச்சுதான் அவங்க ஒண்ணு சேர்ந்தாங்க. நாமெல்லாம் வந்து காதலுக்கு எதிரானவங்க கிடையாது. ஏன்னா நம்முடைய சாமி குலசாமியா கும்பிடுற மதுரை வீர சாமியை காதலிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்ட சாமி தான். காதலிச்சு கல்யாணம் முடிச்ச சாமி தானே மதுரை வீரன் பட்டாளத்தை தான் நம்ம கும்பிடுறோம்ல. அப்ப நாம யாரை எதுக்காக கும்பிடுறோம்னா, காதலிச்ச ஒரு மதுரை வீரனை, அந்த காதலுக்காக பலி கொடுக்கப்பட்ட பொம்மியை, வெள்ளையம்மாளை நாம் இன்றைக்கு குலசாமியா கும்பிட்டு இருக்கிறோம். இதை விட என்ன வேணும் சொல்லுங்க? ஆனா காதலித்தார் என்பதற்காக இல்ல, ஜாதி மாறி காதலித்தாங்க என்பதற்காக மதுரை வீரன் கொல்லப்பட்டார். மதுரை வீரன் ஜாதி மாறி காதலித்தார் என்பதற்காக. ஒரே ஜாதிக்குள்ள காதலிச்சுக்கிட்டா கொலை செய்ய மாட்டாங்க, அடிச்சு விட்டுருவாங்க. ஆனா ஜாதி மாறி காதலிச்சாங்கிறதுக்காக மிக கொடூரமாக மாறுகால் மார்கை வாங்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டான் நம்முடைய மதுரை வீரன் என்கிற தலைவர். அவர் செஞ்ச தவறு என்ன? மதுரை வீரனை மாதிரி யாராவது ஒரு மிகப்பெரிய வீரனை யாராவது பார்க்க முடியுமா? தமிழ்நாட்டுடைய பாடல் வரிகள், சினிமா பாடல் வரிகள்லாம் ஒரு அழகுக்கும் வீரத்துக்கும் இலக்கணமா ஒரு ஒரு ஆளை சொல்லணும்னா மதுரை வீரனை தான் சொல்லுவாங்க. ஒரு பாட்டுல கூட ஒரு மதுரை வீரன் தானே என் பேராண்டி அப்படின்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். ஒரு வீரமா ஒருத்தர் சொல்லணும்னா யாரை சொல்லுவாங்க? மதுரை வீரன் மாதிரி இருக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை வீரன்னா மதுரை வீரன்கிற ஒரு சக்கிலியர் சமுதாயத்தை சேர்ந்தவன் வீரத்திலையும் அழகிலையும் பெயர் பெற்றவனாக இருந்தான் இன்றைக்கு. அப்படிப்பட்ட அவருடைய வழி வந்த வம்சமாகிய நாம காதல் காதல் பண்ண யாரையும் நம்ம திட்டமிட்டு காதல் பண்ண முடியுமா? ஒரு பிளான் பண்ணி இந்த பொண்ணை காதலிச்சே தீரும் யாரா போக முடியுமா? முடியாது. உங்களுக்கு தெரியும், உடுமலைப்பேட்டையில பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி சங்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவேந்திரகுல வேளாளர், ஒரு பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞர், ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் முடித்தார் என்பதற்காக பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்துக்கு முன்பாகவே கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார் சங்கர். அவர் என்ன செஞ்சு தப்பு செஞ்சாங்க? ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க, அவ்வளவு பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் அவ்வளவு அழகா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் செஞ்சாங்க, திருமணம் முடிச்சாங்க. எப்படா வந்து உன் பிள்ளை என் பிள்ளையோட வயிற்றுல இருக்கலாம், கரு இருக்கலாம் சொல்லி அந்த சங்கரை கொடூரமாக வெட்டி கொலை செஞ்சாங்க. இந்த கொலைகளை நாம ஏத்துக்கிற முடியுமா?
ஒரு பக்கம் இப்படி ப- பண்றாங்க. உங்க தேவர் சமுதாயம் இங்க இருக்கக்கூடிய பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த சங்கர் எப்படி அவன் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு அவன் கல்யாணம் முடிக்கிறான்னு சொல்லி வெட்டி போடுறாங்க. இன்னொரு பக்கம் தேவேந்திர வேளாளர்கள் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை ஒரு சக்கிலிய பையன் ஒரு பத்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில காதலிச்சு கா- காதலிச்சுட்டு இருந்தான். கல்யாணம் கூட முடிக்கல, காதலிச்சுட்டு இருந்தான். காதலிச்சுட்டு இருக்கிறியா நீ, எப்படி என் பிள்ளைய காதலிக்கலாம்னு சொல்லி மிக கொடூரமாக அந்த பையனை கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சு அந்த பையனை கையை தனியா வெட்டி, காலை தனியா வெட்டி, தலையை தனியா வெட்டி, ஆண் உறுப்பை தனியாக அரித்தெடுத்து இப்படி கொடூரமான ஒரு படுகொலை. இந்த மாதிரி படுகொலைகளை நம்ம பார்க்கவே இல்லை. முன்னாடியெல்லாம் அப்படி எல்லாம் படுகொலை நடந்துச்சே தெரியல. அந்த அளவுக்கு கொடூரமான படுகொலை. தாழ்த்தப்பட்ட ஜாதிதான் அவங்கதான் பாதிக்கப்படுவது கிடையாது. தாழ்த்தப்பட்ட ஜாதிக்குள்ளேயும் ஜாதி இருக்கு. அங்கேயும் பள்ளம் பறையனை ஏத்துக்கிற மாட்டேங்கிறான், பறையன் சக்கிலியனை ஏத்துக்கிற மாட்டேங்கிறான். இப்படியான ஒடுக்குமுறைகள், தீண்டாமை வன்கொடுமைகள் இருக்கதான் செய்கிறது. அப்போ இந்த ஜாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கென்று ஒரு தனியாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப போன வாரம் கூட தர்மபுரியில ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையன் காதலிச்சு கல்யாணம் முடிச்சிட்டாங்கிறதுக்காக அந்த பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த முஸ்லீம் பையனை போய் வேலை செய்யற இடத்துல போய் அவனை அடிச்சு அவனை கொலை தாக்குதல் நடத்தி தலையை துண்டா எடுத்து அவனை கொலை செஞ்சுட்டு போறாங்க. என்ன ஜாதி வெறி பாருங்க. நாம பறையன் சக்கிலின்னா கழிச்சு வைக்க நினைக்கிறோம். ஆனா பறையரே வந்து எந்த அளவுக்கு ஜாதி வெறியோடு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் ஜாதி ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு சட்டம் வேணும்னா இங்க இருக்கிற தாழ்த்தப்பட்டவங்க மேல் ஜாதியில் இருக்கக்கூடிய பெண்ணை கல்யாணம் முடிச்சாதான் தப்புன்னு சொல்ல வரல. எந்த ஜாதிக்குள்ளேயும் திருமணம் நடந்துவிடக் கூடாது என்பதுதான் சனாதனம் என்று சொல்லக்கூடிய மனு தர்மத்தினுடைய அடிப்படை. நீ இந்த ஜாதி அந்த ஜாதியில கல்யாணம் முடிச்சுக்கோ, எதுக்கு எங்க பிள்ளைகளை பாக்குற? நம்ம என்ன பிள்ளைகளை படு படிச்சு நல்லா வரணும்னு சொல்லி தான் அனுப்புறோம், காதலிக்கிறதுக்காக அனுப்புறோம். படிக்க போற இடத்துல வேலை செய்யற இடத்துல அவங்க இயல்பா வந்து பேசி பழகி காதலிச்சுக்கிறாங்க. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அதுக்காக வந்து அவனை கொலை செய்யணும்னு சட்டம் சொல்லுதா? கொலை செய்யறதுக்கு யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? அப்போ இந்த மாதிரியான வன்கொடுமைகளை கொலைகளை தடுப்பதற்கு தனியாக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம். இது நியாயமானதா இல்லையா? இது நியாயமானதா இல்லையா? நியாயமானது. ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதற்கு தனியாக ஒரு சட்டம் தேவையில்லை என்று நினைக்கிறேன் என்று சட்டமன்றத்தில் சொல்கிறார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை ஆதித்தமிழர் கட்சி இந்த பெதப்பம்பட்டியிலிருந்து நம்முடைய கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து ஆணவ படுகொலைகளுக்கு என்று தனியாக ஒரு சட்டத்தை உடனடியாக இயற்றுங்கள் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை நாம் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.